Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10/10/2025 எஸ்கே உடைய நமக்கு 22வது ட்ரா. இதில் வந்து நமக்கு சொன்ன மாதிரியே 2ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங். சி போர்டு 8ஆம் நம்பர் யூஸ் கண்டிப்பாக கொடுத்து வந்து வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இருந்துச்சு. ஆல் போர்டு நம்பரும் நம்ம நேற்று கொடுத்ததுலேயே அப்படி தான் கொடுத்தோம். நேற்று செகண்டாவது ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேயும் நம்ம ஆல் போர்டு என்ன சொன்னோம்னா 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும், ஒரு நல்ல வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு, சரிங்களா. ஏன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 220 70 70 270 274, அதே மாதிரி 475 எஸ்கேவோட 22வது ட்ரா. அப்போ நமக்கு வந்து 270லேயும் ஒரு 2ஆம் நம்பர் இருக்குது, 274லேயும் ஒரு 2ஆம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி 22லேயும் ஒரு 2ஆம் நம்பர் இருக்குது. அப்போ 4 4 4 2ஆம் நம்பர் இருக்கிறதுனால கண்டிப்பாக திரும்ப ஒரு 2ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்து. அது போக சி போர்டு வந்து நமக்கு 8ஆம் நம்பர் தான் சூஸ் பண்ணியிருந்தோம், வர வாய்ப்பு இருக்குன்னு, அதுவும் நமக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. அது போக நமக்கு இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் பெனிஃபிட்டாக வந்திருக்கா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளைக்கு மேலே இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல நல்ல வின்னிங் கேட்டால் வாய்ப்பு இருந்துச்சு. ஒரு 16 நாளைக்கு பக்கமாக இருந்துச்சு அந்த பெண்டிங் நம்பரு. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒரு 13 நாளாக இருந்துச்சு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 22 நாளாக இருந்துச்சு, சி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அது சி போர்டில் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 8ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி 228 அப்படிங்கிற நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. ஓரளவுக்கு நமக்கு சொன்ன மாதிரி ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் கிடச்சிது, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துச்சான்னா, ஆமாம் 8ஆம் நம்பர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 16 நாளாக அந்த சி போர்டில் இருந்த நம்பர் வந்துருந்துச்சு. 8ஆம் நம்பர் சி போர்டு ஒரு 16 நாளாக இருந்தது வந்துச்சு. அது ஒரு நல்ல வின்னிங், ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான வின்னிங்னே சொல்லலாம். அது போக 2ஆம் நம்பரும் நமக்கு இங்கே இன்டிமேஷன் கொடுத்த மாதிரி தான் 22 270 274 இதை கனெக்ட் பண்ணி நம்ம எதிர்பார்த்தா சூப்பராகவே ஒரு நல்ல இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் காரோனியாவோட ரிசல்ட் இருக்குது 11ஆம் தேதி. நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/10/2025 காரோனியாவுடைய நமக்கு 726வது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏன்னா உங்களுக்கு காரோனியா பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் தான் ரொம்ப முக்கியம். ட்ரையல் நம்பர், ட்ரா நம்பர் ரெண்டு நம்பருமே மேட்ச் பண்ணி தான் ஒரு நம்பர் கொண்டு வருவாங்க. அது மாதிரி கொண்டு வரக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 840 617ங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 80 28ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்டது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 726. சரியா? பட் இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா, இல்லை பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெண்டிங் நம்பர் இதெல்லாம் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 5 நாளாக பெண்டிங், பி போர்டில் வந்து ஒரு 6 நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து 24 நாளாக பெண்டிங். இது வந்து ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா சி போர்டில் 1ஆம் நம்பர் இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 8, சி போர்டுலேயும் நமக்கு 8. ஏன்னா அன்றைக்கி தான் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா, 22ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ 0. அப்போ வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி 0 0. சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு 8 நாளாக பெண்டிங், அவ்வளோதான் ரெண்டாம் நம்பர். அதுக்கப்புறம் வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு 55 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 3, சி போர்டில் வந்து ஒரு 2, இவ்வளோதான் பெண்டிங். சரியா? மூணாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துருச்சு. ஒரு போர்டு மட்டும் தான் அதிகமான பெண்டிங். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 1, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு 16, சி போர்டில் வந்து நமக்கு 2, இவ்வளோதான். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 37, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 19, இன்னையோட 20 நாள் ஆச்சு. 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி 0 அஞ்சாம் நம்பர் வந்து நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று தான். இன்னும் 2 நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் நாளைக்கும் கொஞ்சம் வர மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக பெண்டிங். சரியா? இன்னையோட சேர்த்துனா 6 நாள் 6 நாள். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 11 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகபட்சமாக 2 போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 16 நாள் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 0 0ன்னு இன்னையோட சேர்த்துனா 7 நேற்று வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நேற்றா? ஆமாம், நேற்று வந்துச்சு. அப்போ நமக்கு 1. சி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் இருக்குன்னா ஒரு 8 நாள் பெண்டிங் இருக்குது. சரியா? 8 நாள் கூட இல்லை, 5 நாளா 4 நாளா, 1 2 3 4 5 நாள் பெண்டிங். சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு ஏழாம் நம்பர். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாள் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 23 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு 17 நாள் இருந்துச்சு, அதை நான் எடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் அப்போ 0. சரியா? 2 போர்டு இன்னும் பெண்டிங் நிற்கிது எட்டாம் நம்பர். சரிங்க. அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து ஒரு 13. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரியா? இதில் வந்து ரெண்டாம் நம்பர் நான் ஒரு 2 நாள் போச்சுன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பரு பெண்டிங்கில் தான் இருக்கும். சரியா? அடுத்து நமக்கு வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் ஒரு 17, பி போர்டில் 11, 12, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5. சரியா? ஆல்மோஸ்ட் இதுவும் 2 போர்டு பெண்டிங்காக தான் நிற்கிது. கண்டிப்பாக இதையும் எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க நாளைக்கு வரலாம் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது 7 நம்பர். ஏன் 7 நம்பர் கொடுக்குறோன்னா 7 நம்பர் மெயினாக வரணும். ஏன்னா நாளைக்கு 427 அப்படிங்கிற மாதிரி நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பருக்கான பெனிஃபிட் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். 7ஆம் நம்பர் வித்தியாசமாக இருக்குது. ஓகே, நாளைக்கு வந்து 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது போக ப்ளஸ் வந்து 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் 5ஆம் நம்பர்னால் கிட்டத்தட்ட ஒரு 37 நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அது போக பி போர்டுலேயும் ஒரு 20 நாள் பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு அதுவே பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட 50 நாளைக்கு மேலே பக்கமாக வந்து நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ எப்படி பார்த்தாலுமே வந்து கண்டிப்பாக 7 5ங்கிற அந்த 2 நம்பர் ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ராங்காக, பி போர்டு ஏ போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 7 5ங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஒரு 11 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. கண்டிப்பாக நாளைக்கு இது ஆடுனாங்கன்னா 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து 0வும் நாளைக்கு வர வேண்டிய நம்பர் தான். அதாவது மாற்று கருத்து கிடையாது. யாராவது இருந்தால் எடுங்க. எனக்கு 0க்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 724 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்க்கலாம். எனக்கு இந்த 4 அல்லது 0 அந்த 2 நம்பருமே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா 0 பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங், ஒரு 17 அது போக ஒரு 12 அப்படிங்கிற போது நமக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஆடுறதுக்கான சான்சஸும் அதிகபட்சமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு அதை பெனிஃபிட்டாக வரும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை கொடுக்குறோம், கொண்டு வந்திருக்கோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறேன். சரியா? பட் வருதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாம் வந்து என்ன எதிர்பார்க்குறோன்னா 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ். 3ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 3ஆம் நம்பர் இதில் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ். ஏன்னா 8க்கு 3 வருமா அப்படின்னு கேட்குறத விட நாளைக்கு கொஞ்சம் 3ஆம் நம்பருக்கான மேட்சிங் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட்டு பார்ப்போம் உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். 3ஆம் நம்பரும் கொஞ்சம் அசால்ட்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு மாதிரி தான் தெரியுது. கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா 3ஆம் நம்பருக்கும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 503 அப்படின்னு நடந்தால் இல்லை 743 அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த நம்பரை நம்ம டார்கெட் பண்ணுறோம். கண்டிப்பாக அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நமக்கு இங்கே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றுமே இல்லை. பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் அந்த பேசிக்கான ஒரு வாய்ப்பில் தான் நான் எதிர்பார்க்குறேன். 3ஆக இருக்கணும் அல்லது 1ஆக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களே, 8க்கு 1 8க்கு 3ங்கிற இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி கூட நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கும்.
பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு 7 0 3, அதே மாதிரி 5 4 1 இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ப்ளஸ் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆல் போர்டு எடுத்தோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? அதில் வந்து எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும், 4ஆம் நம்பர் வரணும், 7ஆம் நம்பர் வரணும், 3ஆம் நம்பர்னு இதை தாண்டி வந்து 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நாளைக்கும் இருக்குது.